அதை செயல்படுத்துகிற சுய ஆற்றலும் இறைவனால் வழங்கப்பட்டிருக்கு அதே நேரத்தில் மனிதன் உணவு படைக்கப்பட்டிருக்காங்க கேரக்டர்ஸ் நல்ல உணவு கெட்ட உணர்வுன்னு இருக்கு இப்படி பல அம்சங்களில் மனிதன் படைக்கப்படுறான் இப்ப மனிதனை படைக்கப்பட்ட நோக்கம் இல்லாமல் இறைவன் என்ன சொல்றாங்க பிறந்ததையுடைய நோக்கம் அல்லது நோக்கம் சொல்லிட்டாங்க மனிதர்களை பிறப்பையும் இறப்பையும் ஏன் உருவாக்கி இருக்கிறோம் என்றால் அவர்களை நல்லவர் யார் தீயவர் யார் என்று பரிசோதனைக்காகத்தான் இந்த உலகத்தில் படைத்திருக்கிறோம் நம்மளை கடவுள் இந்த உலகத்தில் படைச்சது எப்படியா தாய் வழியா தான் படைச்சார் தொப்புக்கொடி உறவுடனே நமக்கும் அம்மாவுக்குள்ள என்ன உறவு தொப்புக்கொடி உறவு இந்துக்கும் முஸ்லிமுக்கு என்ன உறவும் தொப்புள் புரி உறவு மனிதர்களுக்கு இடையே தொப்புள் புரி உறவு தான் இங்க என்ன அப்படின்னு கேட்டால் பிறப்பும் இறப்பும் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்குன்னா நல்லவனா கெட்டவா அந்த பூமியில வாழும் போது எப்படி நடக்கிறீர்கள் என்பதை டெஸ்ட் பண்ணத்தான் பரிசோதனைக்கத்தான் இந்த பிறப்பு இறப்பு எதற்காகவும் உருவாக்கவில்லை முடிஞ்சு வச்சுக்காத நம்ம இந்த கடவுள் இந்த பூமியில படைச்சது எதற்காக நம்ம நல்லவன வாங்கணும் கெட்டவனும் கடவுள் பாக்குறாரு நம்ம வந்து வஞ்சி வாஞ்சி வாஞ்சி தான் பிறக்கணும் இல்லை தாம்பரத்தில் பிறக்கணும் அல்லது வந்து திருவண்ணாமலையில் பிறக்கணும் தமிழ்நாட்டில் பிறக்கணும் ஹிந்தி நாட்டில் பிறக்கணும் மலையாள நாட்டில் பிறக்கணும் மத்திய பிரதேசத்தில் பிறக்கணும் சைனாவில் பிறக்கணும் ஜப்பானில் பிறக்கணும் அமெரிக்காவில் பறக்கணும் யார் முடிவு செய்யுது யார் முடிவு செஞ்சேன் எல்லாம் இரவில் முடிவு செஞ்சுட்டேன் இந்த தாய் தான் பிறக்க முடியும் யார் முடிவு செய்யறது எந்த தாய் திருந்தையாரு நான் இந்த மாதிரி தான் இந்த ஊர்ல குழந்தை பார்ப்பேன் அப்படின்னு முடிவு கொடுத்தாங்களா நம்ம இங்கே பிறந்த அழிப்படி இருக்கிறேன் என்ன இங்கிலாந்துல பிறந்தாங்கன்னா வேற மாதிரி இருப்பேன் கொஞ்சம் வேற கலர்ல இருப்பேன் வேற மொழி பேசிக்கிட்டு இருப்பான் அவளது அப்ப யாரு எங்க பிறக்கணும்னு யாரு மொழி செய்யறது யாரும் முடிவு செய்வேன் எல்லாமே இறைவன் தான் முடிவு செய்து இதுல நமக்கு என்ன அதிகாரம் இருக்குது பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு நம்ம திறமை என்ன இருக்குது இல்லை இல்லை நம்ம திறமை இல்லை யாருடைய ஆற்றல் இது கடவுளுடைய ஆற்றல் நான் பிறந்ததுக்கு எங்க அப்பா அம்மா சின்ன துணை அவ்வளோதான் சிறை முட்டை உயிரணு கொடுத்தார்கள் சினை முட்டை உயிரினு இருக்கிற எல்லா வீட்டுலயும் குழந்தை பிறந்துச்சா யார் நாடணும் எல்லா உள்ள இறைவனுடைய நாட்டம் வேணுமா இல்லையா அப்போ கடவுள் மனைவியாக தாம்பத்தியத்தை நடத்தியதான குழந்தை பிறக்காது கடவுள் நாடினால் மட்டும்தான் குழந்தை பிறக்கும் இன்னொருக்கு இன்னார் பிறக்க வேண்டும் என்ற விதியை யார் தீர்மானிச்சது எல்லாம் உள்ள இறைவன் தீர்மானிச்சார் நமக்கு இதுல என்ன அதிகாரம் இருக்குது நம்ம என்ன திறமையா நம்மளா நினைச்சுக்கிட்டா வந்தோம் நாமளா உருவாக்கணும் கொண்டாடுறதுக்கு ஒன்று முதல் அம்சம் இறைவனுக்கு நம்ம ஒப்படைக்கணும் பிறந்தவங்க கொண்டாடுவதற்கு நாங்கள் பெரிய ஆள் கிடையாது என்று ஒரு பிறப்பும் இறப்பும் கொண்டாடுவதற்காக இல்லை என்று இஸ்லாம் சொல்லும் திருவள்ளுவர் சொல்கிறார் ஈன்ற பொழுதினும் பெருதுவர்க்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று சொல்கிறார் என்ன அர்த்தம் தெரியுமா புக்கும்போது போது ஒரு தாய்க்கு இருக்கிற பிரசவம் வழி இருக்கல தாய் கருவுற்று பத்து மா ஒன்பது மாதங்கள் முழுமையாக சொல்லுவது பத்தாவது மாதத்தில் குழந்தையை பிரசவிக்கின்ற பொழுது மரணத்தின் வாசலை தொட்டு விட்டு திரும்ப வருகின்றாள் மரணம் நடந்தால் நிச்சயம் நிச்சயம் இல்லை மனித ஒழியில் நிச்சயம் இல்லை அதனால தான் மரணத்தின் வாசலை தொட்டு விட்டு வருகிறாள் இதை பற்றியும் திருவள்ளுவர் சொல்றாள் என்ன சொல்றாள் செய்ன்ற மகன் பித்து சுமந்து பால் கொடுத்த இந்த கடமைக்கு நிகராக இந்த பூமியில் வேற ஒரு உறவே இல்லைங்கிறார் அந்த உறவை நீங்கள் கொன்று விடாதீர்கள் அதை பழிச்சிடாதிய அதை என்று திருவள்ளுவர் சொல்றார் அவர் தான் சொன்னாரு திருவள்ளுவர் பெக்குவத விட பெக்கும் போது அவ்வளோ வலி இந்த பெரும் போது மறந்துடும் வச்சிட்டாளா எல்லா வலியும் மறந்துடும் அம்மா தாய் அதை விட அந்த சுகத்தை விட அவளுக்கு எது பெருசுதா மற்றவங்கள்லாம் தன் பிள்ளையை சான்றோம் என்று கேட்டுவிட்டால் பெத்த சுகத்தை விட பெரும் சுகமாக இருக்கும் தாய்க்கு என்று திருவள்ளுவர் சொல்றார் இப்போ இங்கே பிறப்பை பெருசாக சொல்றாரா சான்றோராக வாழ்வதை பற்றி இப்போ திருவள்ளுவர் பெருசாக சொல்றாரனா பிறப்பை ரெண்டாம் பட்சமாகவும் சான்றோர் என்று கேட்பதை முதல் பட்சமாகவும் திருவள்ளுவர் கொண்டதுதான் இதை தாங்க குரவான் சொல்றது இங்கே எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை வைத்துத்தான் நல்லா அதற்கு தான் பிறப்பை தவிர பிறப்பினால் ஒரு அதிசயம் இல்லை எல்லாம் பிறக்கிறோம் ஏபிஜே அப்துல் கலாம் சொல்கிறாரு பிறப்பது என்பதும் யதார்த்தமாக நடக்கிற எல்லா உயிர்களையும் போன்று இருக்கட்டும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லா உயிருக்கும் நடக்கும் சமம் பிறப்பால உயர்ந்தாலும் கிடையாது ஆனால் நீங்கள் என்ன சாதித்திருக்கீர்கள் இறக்கும்போது என்பதுதான் எழுதப்பட வேண்டிய செய்தி ஏபிஜி அப்துல் கலாம் எம் ஜலாம் சொன்னாங்கன்னு சொன்னது எல்லாம் சொல்லுங்க தத்துவம் அதான் இஸ்லாமிய தத்துவம் அதனால பிறப்பை பெருசாக கொண்டாட வேண்டிய வேண்டியது வருஷம் வருஷமா நம்ம பிறக்கிறோம் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு இருபதாம் தேதி நாலாம் மாதத்துல பிறந்தேன் உதாரணத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் பிறந்துகிட்டே இருக்கேண்ணா நீங்கள் வருஷத்துல முடிவு எடுத்துட்டிய எண்பத்தி ஆறு இருபதாம் தேதி நாலாம் மாதம் அப்படி தானே ஏப்ரல் இருபது சரி வருஷத்துக்கு ஒருக்கும் அந்த டேட்டு திரும்பி வரும்போது நான் என்னைக்கு பிறந்தனும் அதே கிழமை இருக்குமா இருக்காதுல்ல அப்போ கிழம மாறிடுச்சுல நீங்கள் பிறக்கும் திங்கக்கிழமை பிறந்திருப்பிய அடுத்த வருஷம் அந்த டேட்டில் வரும்போது செவ்வாய்க்கிழமையாக மாறிடும் புதன் கிழமையா மாறிடும் டேட்டு மாறிடுச்சே எப்படி பிறப்பிய சரி இருபதாம் தேதி மாசம் இருபதாம் தேதி வருத ஏன் மாசம் கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்ல முடியும் அறிவுபூர்வம் முடிவு இது மனிதர்களாக ஒரு கேளிக்கைகள் மனிதனுக்கு ஒரு பன்னெண்டு புள்ளி அஞ்சு பெர்சென்டேஜ் கேளிக்கைகள் இருக்கும் அந்த மாதிரி தான் அசிலதான் இஸ்லாம் இஸ்லாமியா நம்பிக்கையா பார்க்குறது பிறப்பே பெருசா கொண்டாடணும் பிறப்பையுமே துக்கம் துக்கம்னு சொல்லி நீங்க வருஷ கணக்கா வந்து இழுத்தடிக்க முடியாது மூன்று நாள் தான் இறப்புக்கு எத்தனை நாள் இஸ்லாம் துக்கம் கொண்டாட சொல்லுது மூன்றே நாலு தான் மனைவியா இருந்தால் மட்டும்தான் நான்கு மாதம் பத்து நாட்கள் மறுமணம் தடை செய்யப்பட்ட காலம் மறுமணத்திற்கு தடை செய்யப்பட்ட காலம் மனைவி கணவன் இறந்தால் மட்டும்தான் நாட்கள் மத்தபடி யார் இறந்தாலும் சரி இந்த பூமியில் தாயை விட பெரிய உறவு கிடையாது அந்த உறவு இறந்தாலும் மூன்று நாட்கள் துக்கம் கொண்டாடும் அதுக்கு மேல கொண்டாடக்கூடாது கூடாது ஏன் அதுவும் அந்த நேரத்தில் பக்கத்துக்காக அண்டை சொந்த மந்தங்களா சாப்பாடு கொடுக்கணும் அவங்க கஷ்டத்துல இருப்பாங்க மன சஞ்சலத்தில் இருப்பாங்க இஸ்லாம் வழிகாட்டு அப்ப பிறப்பையும் இறப்பையும் துக்கம் பெருசாக அதை புரொமோட் பண்ணி கேட்க விட்டுறாரு இதெல்லாம் இஸ்லாம் வந்து இது வந்து வீண்முறையமாக அதை ஒரு பெருசாக எடுத்துட்டு போய் அதுல ஒரு கவனம் செலுத்தி அதுக்கு நேரங்களை வீண்முறையம் செய்யவில்லைங்கிறது சாதாரணமா போதும் அதை பெருசாக எடுத்து அதை ஒரு கொள்கையாக எடுத்து சொல்ற அளவுக்கு அதுல ஒன்றும் இல்லை மனிதனுக்கு அந்த இதில் ஒன்றும் சப்ஜெக்ட் இல்லை அப்படிங்கிறது கடவுளுடைய திறமை தான் அதில் தவிர மனுஷனுக்கு அதில் எந்த ரோலும் இல்லை அப்படிங்கறனால அதில் நான் ஒரு செயலை செய்யறோம்டா நான் அதுக்கு உழைச்சிருந்து அதில் பாராட்டு நான் இப்போ நான் உழைக்கிறேன் வாஞ்சி வாஞ்சியரில் ஒரு இன்ஜினியர் ஆகி அந்த அந்த ஊர்லயே தமிழ்நாட்டிலே பெரிய இன்ஜினியர் ஆகிட்டேன் வாஞ்சி வாஞ்சேர்ல இன்ஜினியர் கடையை திறந்து அப்போ நீங்கள் என்ன இருபது வருஷம் கழிச்ச பிறகு தமிழ்நாட்டில் பெஸ்ட் இன்ஜினியர் ஒரு பாராட்டு கொடுத்தீங்கன்னா அந்த என்னுடைய உழைப்பு அதில் இருக்குது கடவுளுடைய அணுக்கரவை வேண்டும் ஆனால் என்னுடைய உழைப்பு இருக்குல்ல அது ஒரு நியாயம் இருக்குது ஒரு பாராட்டுறதுல மனிதனுடைய ஆற்றல் இருக்குதுங்களா மனிதனும் அவரு உழைச்சிருக்காங்க இதுல என்ன இருக்கு நான் என்ன நினைச்சேன் அப்படிங்கறதுனால இறப்பையும் பிறப்பையும் இலகுவாக பாருங்கள் அன்றாட ஒரு காட்சியாக கடந்து விடுங்கள் அதுல ஒரு கொள்கையை நீங்கள் சித்தாந்தத்தை பெருசாக நினைக்க வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்லுது அதற்காக கேளிக்கைகள் கூத்துக்கள் அது பிறந்த சொல்லி கொண்டாட கேக்க வெட்டி அதுல சில வீண் வரையங்கள் கேட்காது சாப்பிட்டு போயிடலாம் அந்த கேக்கல வந்து இப்படி அடிப்பா இல்லை சொல்லி இப்படி அடிக்கிறாங்க அது வந்து என்னடா பிளாஸ்டிக் அந்த சிகனவெல்லாம் கேக்கல போட்டு அந்த சிகனவோட சாப்பிடுறதுல அதெல்லாம் கற்ப போய் வாயை அடைச்சா குழந்தை வரும்மா அது எவ்வளோ பெரிய டேஞ்சரானது பிளாஸ்டிக் பாலித்தீன் வந்து அதை யூஸ் பண்ணுறதுல அது எவ்வளோ பெரிய டேஞ்சரானது பாடிக்குள்ளே போகலாமா செரிக்குமா பூமிக்கே அந்த தன்மை இல்லைங்கிறான் அன்னைக்கு அப்போ அதனால கொஞ்சம் கேளிக்கைகளாகத்தான் அதை பார்க்கறது அது பெருசாக எடுக்கல பிறப்பு இறப்பை இஸ்லாம் பெருசாக பார்க்கவில்லை ஒரு யதார்த்தமான அன்றாட நிகழ்வாக அந்த சர்வசாதனமாக கிடக்கிறது அதில் ஒன்றும் பெரிய சித்தாந்தத்தை இஸ்லாம் சொல்லவில்லை அதனால வேண்டாம் الله <applause> اكبر